வணக்கம் மக்களே. இன்றைக்கி டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பரேஷனில் அடிவகை பற்றி தான் நம்ம இப்போ படிக்க போகிறோம். எப்படி படிக்கலாம், எப்படி நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இங்கே பாருங்களேன், அடிவகைன்னு கொடுத்துருக்காங்களா? ஒரு தாவரத்தின் அடிப்பகுதியை குறிப்பதற்கான சொற்களாம். ஒரு தாவரம்னா என்ன? நம் நம்ம செடியே பார்க்கலன்னு சொல்ல முடியாது. தாவரங்களுடைய அதோடைய வேர் தெரியும், தண்டு தெரியும், இலை தெரியும், பூ தெரியும், காய் தெரியும், கனி தெரியும், எல்லாமே தெரியும் இல்லைங்களா? அதுதான் கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்கள், தாளாம் தாள் நெல், கேழ்வரகு முதலியவற்றின் அடி. கண்டிப்பாக கிராமப்புறமாக இருந்தாக்கா நம்ம நெல்லை கண்டிப்பாக பார்த்துருப்போங்க, கேழ்வரகையும் நம்ம பார்த்துருப்போம். அந்த நெல்லுடைய தாள் முதலியவற்றினுடைய அடி, அது தாள் இருக்குது இல்லைங்களா, எப்படி நெல் மணிகள், அதனுடைய அடி, அடி தான் சொல்கிறாங்க. அடுத்து தண்டு, கீரை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்திருப்போம், வாழை மரத்தையும் பார்த்துருப்போம், முதலியவற்றினுடைய அடி, கீரையும் வாழையும் அதனுடைய அடி. தண்டு, இப்போ கீரை வந்து நம்ம வேரை கிள்ளிடுவோம், அதுக்கடுத்து தண்டு பகுதி இருக்கும், அதுக்கடுத்து முனையில் வந்து இலைப்பகுதி இருக்கும் இல்லைங்களா, அதுக்கு அடி தான் தண்டுன்னு சொல்லியிருக்காங்க. வாழையும் அதுதான் சொல்லியிருக்காங்க, தண்டு. வாழைத்தண்டு நம்ம பார்த்துருக்கோம், வாங்கியிருக்கோம். தண்டு சரிங்களா, அடி தான் தண்டுன்னு சொல்கிறாங்க. கோல், நெட்டி, மிளகாய் செடி முதலியவற்றின் அடியாம். நீங்கள் நம்ம வீட்டில் மிளகாய் செடி பார்த்துருப்போம், அட்லீஸ்ட் எங்கேயாச்சும் நிலத்துலையாச்சும் பார்த்துருப்போம். மிளகாய் செடி முதலியவற்றினுடைய அடி அடி பகுதியை தான் இவங்க சொல்கிறாங்க. தூறு, குத்துச்செடி, புதர் முதலியவற்றின் அடின்றாங்க. புதர் புதராக இருக்குது, இது வந்து புதர்னு நம்ம சொல்கிறோம். புதர்னுடைய அடிப்பகுதியை தான் இங்கே வந்து சொல்லியிருக்காங்க, குத்துச்செடி சரிங்களா. செடி, புதர், இது இதையே தூருன்னு சொல்லியிருக்காங்க. தட்டு அல்லது தட்டை, கம்பு, சோளம் முதலியவற்றினுடைய அடி. பெரும்பாலும் கிராமத்தில் வந்து கம்பந்தட்டு, சோளந்தட்டுன்னு சொல்லுவாங்க, சோளத்தட்டுன்னு சொல்லுவாங்க. கம்பந்தட்டு அப்படின்னு வாயில் வந்து அவங்களுக்கு எளிமையாக சொல்லுவாங்க. அப்போது அது நம்ம கம்பு, சோளம் இதெல்லாம்னாலே நம்ம தட்டு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும், அதனுடைய அடி சரிங்களா. கழினா கரும்பினுடைய அடின்னு சொல்லியிருக்காங்க. கரும்புடைய அடிப்பகுதி, கரும்பு வந்து தண்டு பகுதி மாதிரி தான் இருக்கும், ஆனால் கனமான தண்டு அது. ஆனால் அதனுடைய அடி வந்து கழின்னு சொல்கிறாங்க. கரும்பினுடைய அடி வந்து கழியாம். கழினா கரும்பின் அடி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். கழைனா மூங்கிலினுடைய அடி, மூங்கில் நம்ம பார்த்துருப்போம். எல்லாத்துக்குமேங்க இங்கே கொடுத்து வச்சது எல்லாமே அடி தான் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், அடிப்பகுதி சரிங்களா. இப்போது புளி, வேம்பு முதலியவற்றின் அடி, புளிய மரம் பார்த்துருக்கோம், வேம்பு மரம் பார்த்துருக்கோம், அதனுடைய அடிப்பகுதி. முதல்ல நம்ம எப்படி படிக்கணும்னு ஞாபகம் வச்சுக்கினாலே போதுங்க. நம்ம வந்து மனப்பாடமே பண்ணக்கூடாது. நம்ம வீட்டில் இருக்கிற பொருள், வெளியே இருக்கிற பொருளோடு நம்ம வந்து ஒப்பிட்டு அதை நம்ம மனசில் பதிய வச்சுக்கின்னு நம்ம படிக்க ஆரம்பிக்கணும். எல்லாமே நம்ம வாழ்க்கையோடு ஒப்பிட்டு தான் நம்ம படிக்கணும் சரிங்களா.